படம் வேறு லெவலில் இருந்தது.
ஓகே. படத்துடைய கிளைமாக்ஸை பற்றி சொல்லும்போது நிறைய பேர் நாங்கள் அழுதுட்டு வந்தோம்னு சொன்னாங்க. அந்த தாக்கம்
டெஃபினட்டாக அழுதுட்டு தான் வந்தோம். ஆனால் அது அது கொண்டு போயிருச்சுங்க. அது அந்த பையன் இதான் கிளைமேக்ஸ்னு தெரியாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த சம்பவமே எனக்கு தெரியாது, ஓகேங்களா? ஆனால் வந்து அந்த கேரக்டர் அந்த கை பையனோட கடந்துட்டு இருக்கும்போது அந்த பசிக்கு அந்த பையன் ஓடினதும், ஒரு வாழைப்பழத்தை சா அந்த வாழைப்பழத்தை தூக்கிட்டு தான் வேலை பண்ணுறாங்க குடும்பமே. ஒரு வாழைப்பழத்தை ஒரு இடத்துல சாப்பிடும்போது ஏற்பட்ட அந்த ப ஒரு ஒரு ஆள் போட்டு அடிச்ச அடி, அங்கிருந்து கேரக்டரையோ அவன் சாப்பிடவே இல்லையேன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள அவன் ஃபேமிலியில் ஏற்பட்ட இன்சிடென்ட்டு, அந்த இன்சிடென்ட்டோட கோர் என்ன, அதில் இருக்கக்கூடிய உழைப்பு, உழைச்சாங்க அவங்கெல்லாம், செத்துட்டாங்க, உழைச்சி செத்துட்டாங்கன்ற மாதிரி அது சோஷியலாக ரொம்ப ஒரு மாதிரி இம்பாக்ட்ஃபுல்லாக ஆயிடுச்சு. போக போக அப்படியே கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் அம்மாவோட அந்த சுச்சுவேஷனு, பையன் சாப்பிட விடலையேன்றது எல்லாமே வந்து பெயின்ஃபுல்லாக ரொம்ப ரியலிஸ்டிக்காக அந்த இடத்துல ஒரு அது என்ன தாய் நடந்திருக்குமோ, நம்ம கண்ணாடி நடந்தால் என்ன நடக்குமோ அப்படியே தான் காமிச்சாங்க. அது வந்து மிகைப்படுத்துகிற மாதிரியும் இல்லை, குறைச்சி சொல்கிற மாதிரியும் இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது படம், பெயின்ஃபுல்லாகவும் இருந்தது. அவரோட மற்ற ஆரம்பத்துலேருந்து போன விஷயங்கள், லைஃபோட குட்டி பையனாக அவர் பார்த்த ஃபன் ஃபன் மூமெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து டீச்சர் மூமெண்ட்டு, அதெல்லாம் வந்து இயல்பாக அழகாக அவர் எல்லாமே சொல்ல நினைக்கிற சொல்லியிருக்காரு. என்னுடைய அந்த பார்ட் ஆஃப் லைஃப் குறிப்பிட்ட ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருக்கலாம் மேபி, அந்த லைஃப்பை வந்து அவர் அழகாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டார். ஏன்னா அவர் லைஃபோட முக்கியமான மொமெண்ட்ன்றதை அவர் சொல்லிட்டார் முன்னாடியே. அதுக்கான வர்த்து என்னன்றது புரிஞ்சிக்க முடிஞ்சுது. தான் லைஃப்பில் அதை பார்த்துருக்காருன்னா அதுக்கான பெயின் அவர் எலிவேட் பண்ணிட்டாரு. அதை நமக்கு சும்மா சொல்லலை, அது நார்மலாக சொன்னால் நமக்கு போர் அடிச்சிருக்கும். எவ்வளோ அழகாக கொண்டு போக முடியுமோ, எவ்வளோ சினிமாட்டோகிராஃபி, டைரக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு போய் பர்ஃபெக்டாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கணும்.
பசங்க இதில் நடிச்சிருக்காங்களா, வாழ்ந்துருக்காங்களா?
வேறு லெவல் நடிச்சிருக்காங்க, நான் வாழ்ந்துருக்காங்க தான் சொல்லுவேன். Yes, exactly.
Kamal போர்ஷன்ல அப்படி அந்த பண்ணி இதெல்லாம்
அது பசங்க ரெண்டு பேர் தானே, கமல் ஆக்டர். அதுக்கு அந்த நேரம் நல்லா இருந்தது ரியலிஸ்டிக்காக. இதான் கலம் கமல் படம் ஓடாது இல்லை அப்படின்லாம் சொன்னதெல்லாம் ஃபன்னாக தான் இருந்தது, மொமெண்ட்ஃபுல்லாக இருந்தது, லைக் ரியலிஸ்டிக்காக தான் இருந்தது.
ஃபேமிலியோடு வரலாம், ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு வரலாம், டீச்சர்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். சமுதாயத்துக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை அப்படின்றது தான்.
இந்த படத்துலேருந்து ஏதாவது என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு?
எல்லாருமே வயசானாலும் நம்மலாம் ஒரு காலத்தில் ஸ்டூடெண்ட்டு, அவங்க டீச்சர்ஸ் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட் பார்த்துருக்காங்க, டீச்சர் ஸ்டூடெண்ட்டை எப்படி பார்த்துருக்காங்க அப்படின்றதையும் கிளைமேக்ஸில் அவர் பாதிக்கப்பட்ட விஷயத்தையும் போடுறப்போ கொஞ்சம் நெருடலாகவும், அதுவும் இல்லாமல் ஆரம்பத்தில் அவர் எவ்வளோ சந்தோஷமாக குழந்தைங்களாம் இருந்திருக்காங்க அப்படின்றதையும் அவர் வலியும் வேதனையும் சந்தோஷத்தையும் இதில் பதிவு பண்ணியிருக்காரு. அது ஒரு பார்க்குற மாதிரி இருக்குது.
எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும்.
எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும். ஆனால் மாரி செல்வராஜ்னு எதனா ஒரு சாயம் பூசி பார்க்குறவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
மியூசிக்லாம் எப்படின்னா?
மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. டியோட அந்த சாங்கும் ஒரு சோகமான சாங்கும் ப முணுமுணுக்க வைக்கிறது தான். பேக்ரவுண்டுன்றதோட அந்த காலத்தில் இளையராஜா சாங்கு பேக்ட்ராப்ஸில் போடுறப்பையும் தேவா சாங் போடுறப்பையும் அதுதான் எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
படத்தில் என்ன உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது? கலையரசன் அவங்களாம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
கலையரசன் வந்து லவ் போர்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பட்டு லவ்வை ரொம்ப டீப்பாக சொல்லலை. ஒரு ஹீரோயினை பார்க்குறதோட சரி, அதை தொடுறதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்காம விட்டுருக்காரு. அது கொஞ்சம் நெருட, அது கொஞ்சம் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்தது.
படம் எங்கேஜிக்காக பார்க்கலாம்.
படம் வந்து அந்த சின்ன பசங்களோட, அதான் தங்கர் பச்சான் சேரன் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் போச்சு. ரொம்பலாம் இது இல்லை. அங்கங்கே இந்த பசங்க பண்ணுற சேஷ்டைகள்லாம் கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்தது.
நன்றி.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஆ, ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கலாம். ஆமாம்.
அதை பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக இந்த படம் பார்த்தா உங்களை வந்து கலங்க வைக்கும், அழ வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் தான் இருக்குது. கிளைமேக்ஸ் பார்க்கும்போது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கண் கலங்கும்
படத்தை என்ன சொல்ல வராங்க?
படத்தில். அதுதான் ப்ரோ, இந்த நிறைய நிறைய விஷயம் இருக்குது. இந்த வாழை அந்த டைட்டில் தான், இந்த வாழை அதை சுற்றி தான் வந்து நடக்குது. இதனால் வந்து என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. முந்தைய படங்கள்லாம் மாரி செல்வராஜ் வந்து ஒரு அரசியல் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லியிருப்பார். இதில் அவருடைய ஹேட்டர்ஸ்க்கே இந்த படம் வந்து பிடிக்கும். ஸோ எனக்கு மாரி செல்வராஜ்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு சொன்னால் கூட ஒரு நீட்டாக வந்து இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு இருக்குது, குறை சொல்லாத அளவுக்கு எடுத்திருக்காரு.
மியூசிக்லாம்
மியூசிக் சூப்பராக இருக்கு ப்ரோ. சந்தோஷ் நாராயணன் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கிறாரு. அந்த தி அவங்க பாடின சாங்காக இருக்கட்டும், மற்ற சாங்ஸ் எல்லாமே வந்து மாண்டேஜ் தான், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சாங்ஸ் எல்லாம் எந்த குறையும் இல்லை. பட் அதுதான் ப்ரோ, பரியேறும் பெருமாள் இதுக்கு முன்னாடி வந்த அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். அவர் சொல்லியிருந்தாரு வாழை தான் என்னோட பெஸ்ட் அப்படின்னு. என்ன கேட்டால் பரியேறும் பெருமாள் தான் பெஸ்ட்.
அவர் ப அவர் பயோபிக் எடுத்துக்காங்களே, அவர் பயோபிக்கை படம் படமாக எடுத்துக்கான்னு சொன்னாங்களே.
எது ப்ரோ? மாரி செல்வராஜ் அவருடைய பயோபிக் எடுத்திருக்காருன்னு சொல்கிறாங்களா தெரியல. அது வந்து இதை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட்டு எனக்கு இது எப்படின்னு தெரியல. அவருடைய சின்ன போர்ஷன், ஒரு ஸ்கூல் போர்ஷனை ஒரு மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் வந்து இந்த வாழையில் இது மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தாரா, அது அவர் சொல்கிறத நான் இன்னும் பார்க்கல. ஸோ நான் டைரெக்டாக இவங்க எல்லாம் சொன்னாங்க ஒரு விஷயம், இதை பார்த்தா நீங்கள் அழுவீங்கன்னு, அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். சரி நம்மளும் கொஞ்சம் அழுவலாமா அப்படின்னு.
உங்க கண்ணு கலங்கிருக்கு உங்களுக்கு.
கண்ணு கலங்கியிருக்கு, பட்டு அந்த அளவுக்கு அழ வரல. நல்லா இருக்கு ப்ரோ, நீட்டாக இருக்குது.
எவ்வளோ ரேட்டிங் ப்ரோ கொடுங்க ஓவரால்?
பத் படத்துக்கு வந்து பத்துக்கு ஒரு எட்டு தரலாம் ப்ரோ, எட்டு தரலாம்.